அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர்ல இருக்கிற ஸ்ரீ பூமலை நாச்சியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்துல தான் இருக்கிறோம். இந்த ஆலயத்துக்கும் நடிகை மனோரமா அவர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல இந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்லணை கட்டிய கரிகால சோழன் அவர்களால் கட்டப்பட்டது ஏக கௌரி அம்மன் ஆலயம். அது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த மாவட்டத்துல இருந்து சிலையாவும் திருவாச்சியாவும் பிடிமண்ணாவும் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க இந்த சாமியை. இந்த சாமி வரும்போதே வந்து மாலையோட வந்துச்சாம். அதனாலதான் பூமலை நாச்சியம்மன் ஆலயம் அப்படின்னு இந்த சாமிக்கு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறமா மனோரமாவுக்கும் இவங்களுக்கு என்னையா தொடர்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்தில இருந்து பஞ்சம் பொழைக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க ஆச்சி மனோரமாவும் ஆச்சி மனோரமாவுடைய தாயாரும். அவங்களுடைய குடும்ப பிரச்சனை காரணமாக வந்து அவங்க அம்மாவோட சேர்ந்து இங்கே வந்தாங்க. இங்கே வந்து பள்ளத்தூர்ல வந்து தங்கியிருந்தாங்க. இந்த செட்டியார்களுடைய வீடு, நாட்டுக்கோட்டை செட்டியார்களுடைய வீடு இங்கே அதிகமாகவே இருக்கும். பொதுவாக வந்து இந்த பகுதிகளில் வெள்ளை முறுக்கு சுட்டு விற்கிறது ஃபேமஸான ஒன்று. அதே மாதிரி அந்த வெள்ளை முறுக்கு சுட்டு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த பாப்பா, அதாவது 9 வயசு அந்த ஆச்சி மனோரமா அப்படிங்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு பள்ளத்தூர் பாப்பா அப்படின்னு தான் வந்து இந்த பகுதி மக்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா சுட்டியா ஓடி ஆடி விளையாடுற ஒரு நல்ல ஒரு பருவமான ஒரு வயசு, நல்லா விளையாண்ட ஒரு திறமையும் இருக்கு. அப்படி இருக்கிற போது இந்த பூமலை அம்மனுடைய கோவில்லையும் வந்து விளையாடுறது, பாட்டு படிக்கிறது, இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு விஷயம். அப்படி இருக்கிற போது இந்த கோவிலில் வந்து ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுக்கு எஸ்எஸ்ஆர் வந்து நாடகம் வந்து நடிக்கிறதுக்காக வர்றாரு அவருடைய நாடக சபா மூலமா. அப்படி வரும்போது ஒரு பாப்பா வந்து வரல அவங்க நாடக கம்பெனியில. அப்படி வராத போது இந்த ஊர் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பள்ளத்தூர் பாப்பாவை நடிக்க வைங்க, நல்லா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பாப்பாவோட கேட்கும்போது நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நடிக்கவும் வைக்கிறாரு. அருமையா நடிக்கிறாங்க இந்த பூமலை நாச்சியம்மன் கோவிலுடைய திருவிழாவில். அப்படி இருக்கிற போது அப்படியே நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய நாடக சபாவில் அந்த பாப்பா வந்து சேர்த்துக்கிறார். எஸ்எஸ்ஆருடைய நாடக சபாவில் சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யறாங்கன்னா, முதல் முதல்ல வந்து சினிமாவை நடிக்க வைப்போம் அப்படின்னு எஸ்எஸ்ஆர் இந்த ஆச்சி மனோரமாவுக்கு சினிமாவில் நடிக்க வைக்கிறாங்க. அப்படி நடிக்கிற போது அந்த படம் வந்து பாதியிலேயே நின்றுது. இருந்தாலும் என்ன செய்யறாங்கன்னா, ஆச்சி மனோரமா வந்து பல்வேறு நாடகங்களை நடிக்கிற போது சிங்கள மொழியில மஸ்தான் அப்படின்றவரு இந்த ஆச்சி மனோரமாவை கூட்டிட்டு போய் ஒரு ஹீரோயினுக்கு தோழியா வந்து நடிக்க வைக்கிறாரு. அப்படி நடிச்சு அந்த படம் வந்து வெளியில வந்துடுது. ஆச்சி மனோரமாவுடைய முதல் படம் சிங்கள மொழி. அதுலதான் வந்து மனோரமா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டரை தான் தன்னுடைய பேராவே வச்சுக்கிட்டாங்க. சில பேர் வந்து அந்த படத்துடைய அடைமொழியா வைப்பாங்க, ஆனா அந்த கேரக்டரை பேரா வச்சவங்க தான் ஆச்சி மனோரமா. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜேந்திரன் அப்படின்றவர் என்ன செய்யறாருன்னா, தமிழ் சினிமாவில் மறுபடியும் மனோரமா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த படமும் தடைபட்டு போகுது. அதுக்கப்புறமா எம்.ஆர். ராதா அவரும் தமிழ் சினிமாவில் ஆச்சி மனோரமாவுக்கு பட வாய்ப்பு கொடுக்குறாரு. அதுவும் தடைபட்டு போகுது. என்னடா இது வரிசையா தடைபட்டு போகுதே அப்படின்னு ஒரு துளி கூட மனம் கலங்காம தன்னுடைய திறமைய நடிப்புல வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க மேடை நாடகத்துல. அப்படி இருக்கிற போது இந்த பகுதியை சேர்ந்த காரைக்குடி மண்ணின் மைந்தன் கண்ணதாசன் அவர்களால மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற ஒரு படம், நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கோவிலுடைய பேர் என்ன? பூமலை நாயகி அம்மன், பூமலை நாச்சியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுடைய பேர் மாதிரியே வந்து மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற ஒரு பட வாய்ப்பு வருது. அதுல நடிக்கிறாங்க. அந்த படம் வெளியில வருது, அது ஹிட் ஆகுது. அப்படி இருக்கிற போது கிட்டத்தட்ட ஒரு 1500க்கும் மேற்பட்ட படங்கள்ல வந்து இன்னைக்கு வரைக்கும் நடிச்சு முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில போய் அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு பையன் பிறந்தது. அந்த பையனுக்கு பூபதி ராஜா அப்படிங்கிற ஒரு பேரும் வைக்கிறாங்க. இப்படி இந்த கோவிலுக்கும் அவங்களுக்கும் மிக மிக நெருக்கமான நெருங்கிய தொடர்பு. அவங்க வந்து அடிக்கடி இந்த ஊருக்கு வரும்போது எல்லாமே இந்த கோவிலுக்கு வந்து பொங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு போறது வழக்கம். இந்த கோவிலையும் இந்த ஊர்க்காரங்களையும் மறக்கிறதே கிடையாது. நிறைய பேர் வந்து பிறந்த ஊரை கூட மறந்துருப்பாங்க, ஆனா வாழ்ந்த ஊரை கண்டுக்கிறவே மாட்டாங்க. அப்படி இருக்கிற போது பிறந்த ஊருக்கும் அவங்க வந்து புகழ சேர்த்திருக்கிறாங்க, அவங்க வாழ்ந்த ஊருக்கும் புகழ சேர்த்திருக்காங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல வந்து தன்னுடைய அடையாளத்தை வந்து பதிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஊருக்காரங்க எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா ஆச்சி மனோரமா அப்படின்ற பட்டத்தை கொடுத்து அவங்கள வந்து நெருங்கிய தோழிகள் வந்து நிறைய பேர் இந்த பகுதிகளில் இருக்காங்க. அவங்ககிட்டலாம் கேட்கும்போது பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறையவே சொல்றாங்க. அப்படிப்பட்ட செய்திகளை நம்ம தொடர்ந்து நம்ம உங்களுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது மாதிரி உங்களுடைய ஊர்கள்லயே உங்களுக்கு தெரிஞ்சோ இது மாதிரி பிறவங்களுடைய வீடோ இல்லைன்னா வேற எதுவும் வரலாறுகளோ இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பண்ணுங்க. அங்கேயே வந்து அவங்களுடைய வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணுவோம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.